சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், லெபனானுடன் ஒரு முழு போருக்கு தயாராக இருப்பதாக இஸ்ரேல் தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. தங்களுடைய போர் இலக்கு புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நெதன்யாகு அறிவித்திருக்கிறார். மறுபுறம் ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேல் மீது புதிய தாக்குதலை நடத்தி இருக்கிறது. இவற்றுக்கிடையில் வடசிரியாவில் ஏவுகணை தயாரிப்பு நிலையத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் குறித்த புதிய தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இவை பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் எதிர்காலத்தில் ஹமாஸ் அமைப்பினரால் இஸ்ரேல் நாட்டு மக்களுக்கு அச்சுறுத்தல் இல்லை என்பதை உறுதி செய்வதுதான் எங்களுடைய இலக்கு அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். பாலஸ்தீனர்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஈரான் ஆதரவு பெற்ற லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா தினம்தோறுமே பரஸ்பர தாக்குதலை நடத்தி வருகின்றன. இதனால் இஸ்ரேல் நாட்டினுடைய வடக்கு பகுதி எல்லையில் இருக்கின்ற மக்கள் தங்களினுடைய வீடுகளை விட்டு இடம்பெயர்ந்து பாதுகாப்பான இடத்தில் வசித்து வருகிறார்கள். இன்றும் கூட இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியதாக ஹிஸ்புல்லா அறிவித்திருக்கிறது. லெபனான் ஆயுத குழுவினுடைய போராளிகள் இஸ்ரேலிய ராணுவ தளமான அப்பாத் மீது இன்று காலை 2 முறை நேரடி தாக்குதலை நடத்தியிருப்பதாக தெரிவித்திருக்கிறது. முன்னதாக தெற்கு லெபனான் எல்லைக்கு அருகில் இருக்கின்ற அல் மலிஹியா தளத்தில் தொழில்நுட்ப அமைப்பை குறிவைத்து ஹிஸ்புல்லா ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தங்களுடைய போர் இலக்கு புதுப்பிக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் அதிபர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய அலுவலகம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில், அரசியல் பாதுகாப்பு மந்திரி சபை தங்களினுடைய போர் இலக்கை புதுப்பித்திருக்கிறது. நாட்டினுடைய வடக்கு பகுதியில் வசித்த மக்கள் பாதுகாப்பாக வீடு திரும்புவது என்பதை தற்போது போர் இலக்கில் சேர்த்திருக்கின்றோம் அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கிறது. இதனால் லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லாவிற்கு எதிராக தாக்குதலை இஸ்ரேல் அதிகரிப்பதோடு லெபனான் இஸ்ரேல் எல்லையில் பாதுகாப்பை உறுதி செய்ய தீர்க்கமான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலுமே போர் தொடர்பான மூலோபாய விவாதத்தின் போது இஸ்ரேலினுடைய வடக்கில் ஹிஸ்புல்லாவுடன் இஸ்ரேலானது பெரிய அளவிலான ஒரு போரை மிக விரைவில் எதிர்கொள்ள வேண்டி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பாதுகாப்பு படைகளினுடைய தலைவர்களை நெதன்யாகு எச்சரித்ததாக கூறப்படுகிறது. லெபனானில் இருந்து இயங்குகின்ற ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லாவுடன் தினசரி எல்லை தாண்டிய மோதல்களை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு ராஜதந்திர தீர்வு சாத்தியமற்றது. இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவுடன் தவிர்க்க முடியாத முழுமையான போருக்கு செல்வதுதான் இதற்கு ஒரே வழி அப்படின்னு சொல்லி நெதன்யாகு நம்புகிறார். எதிர்பார்க்கப்படுகின்ற போருக்கான காலக்கெடு எதுவும் இதுவரைக்கும் நிறுவப்படவில்லை. ஆனால் மிக விரைவில் முடிவு செய்யப்படும் என்றும் அது நாட்களாகவும் இருக்கலாம் அல்லது வாரங்களாகவும் இருக்கலாம், ஆனால் மாதங்களாக இருக்காது அப்படின்னு சொல்லி இஸ்ரேலிய ஊடகமான சேனல் 13 குறிப்பிட்டிருக்கிறது. பல மாதங்களாக இஸ்ரேலிய உயரதிகாரிகளால் உறுதியளிக்கப்பட்ட இந்த போருக்கான ஏற்பாடுகளை இஸ்ரேலிய பாதுகாப்பு படை முடித்துவிட்டது என்றும் பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்களினுடைய இடம்பெயர்விற்கு வழிவகுத்த ஹிஸ்புல்லாவுடனான மோதலுக்கு ராஜதந்திர தீர்வு என்பது சாத்தியமற்றது என்றும் பாதுகாப்பு படை தளபதிகளாலும் கூறப்பட்டிருக்கிறது. IDF படைகள் காசாவிலிருந்து வடக்கு எல்லைக்கு நகர்த்தப்பட்டு அங்கு ஒரு ராணுவ நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் தற்போது எடுக்கப்பட்ட ஒரு முடிவாக இருக்கிறது. அதே நேரத்தில் வடக்கில் ஒரு பெரிய அளவிலான யுத்தம் காசாவில் இஸ்ரேலிய ராணுவத்தின் மனித வலுவை கடுமையாக பாதிக்கும் என்று பாதுகாப்பு அதிகாரிகள் எச்சரித்து வருகிறார்கள். ஆனால் லெபனானில் ஒரு முழு போர் ஹமாஸ் இயக்கத்தின் மீது ராணுவ அழுத்தத்தை ஏற்படுத்துமே தவிர காசாவில் IDF-இனுடைய திறனை குறைக்காது என்று நம்புகிறார் நெதன்யாகு. மொத்தத்தில் லெபனானில் ஹிஸ்புல்லாவுடன் ஒரு முழு போரை மேற்கொள்வதற்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உறுதியாக இருக்கிறார். ஆனால் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கலண்ட் லெபனான் மீதான போரை விரும்பவில்லை என்றே கூறப்படுகிறது. படைகள் லெபனானை நோக்கி நகர்கின்றன என்று அவர் வெளிப்படையாக கூறினாலுமே அவருடைய கவனம் முழுக்க முழுக்க காசா மீதுதான் இருக்கிறது. காசாவில் ஹமாஸானது தற்போது மூச்சு திணறிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியும் அதற்கு மூச்சு விடுவதற்கு அவகாசம் கொடுக்க பாதுகாப்பு அமைச்சர் விரும்பவில்லை என்றுமே சொல்லப்படுகிறது. IDF படைகள் லெபனானில் போரை ஆரம்பித்தால் அதற்கு காசாவில் படைகளை குறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அது பணைய கைதிகளை விடுவிக்கின்ற வாய்ப்பை பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லியும் யோவ் கலண்ட் நெதன்யாகுவிற்கு எடுத்து கூறியதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் நெதன்யாகு என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னா, ஹமாஸினுடைய வீரம் பணைய கைதிகளினுடைய முதுகிற்கு பின்னால் ஒளிவதில் தான் இருக்கிறது. அதனால் காசா நடவடிக்கையை குறைத்துக் கொண்டு லெபனானை தாக்கலாம் என்பதுதான் அவருடைய முடிவாக இருக்கிறது. ஹமாஸ் தலைவருக்கு தன்னுடைய உயிர் முக்கியம் என்பதால் பணைய கைதிகளுக்கு உடனடி ஆபத்து இல்லை அப்படின்னு சொல்லி நெதன்யாகு நம்புகிறார். மறுபுறம் லெபனான் மீது முழுவீச்சில் ஆரம்பிக்கப்பட இருக்கின்ற போரை தம்மால் தாமதப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா நம்புகிறது. ஆனால் நவம்பர் 5ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகான நிலைமை எவ்வாறு இருக்கப் போகிறது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. மறுபுறம் கடந்த வாரம் வடமேற்கு சிரியாவில் இருக்கின்ற ஏவுகணை தயாரிப்பு நிலையத்தை இஸ்ரேல் அழித்தது பற்றிய செய்திகள் வெளியாகியிருந்தது. ஆரம்பத்தில் இது ஒரு விமான தாக்குதல் அப்படி என்றுதான் தகவல் வெளியானது. இப்போது அந்த தாக்குதல் பற்றிய புதிய விவரங்கள் தெரிய வந்திருக்கின்றன. அதன்படி இது வழமையான விமான தாக்குதலில் இருந்து மாறுபட்ட மிகப்பெரிய தாக்குதல் திட்டம் அப்படின்னு சொல்லி தெரிகின்றது. அது ஒரு அதிரடி தரையிறக்க கமாண்டோ தாக்குதல் நடவடிக்கை என்று சொல்லப்படுகிறது. அதில் விமானம் மூலம் தரையிறங்கிய இஸ்ரேலிய சிறப்பு நடவடிக்கை கமாண்டோ படை சிரியாவில் அந்த ஏவுகணை தொழிற்சாலையில் இருந்து ஏவுகணை மற்றும் ஆவணங்களை எடுத்துச் சென்றதாக சொல்லப்படுகிறது. சிரியாவில் ஈரானிய ராணுவ இருப்பின் மையத்தில் தரையிறங்கி ஒரு அதிரடி தாக்குதலை நடத்தியது மட்டுமல்லாமல் இந்த தாக்குதல் ஈரானுக்கு இஸ்ரேல் ஒரு செய்தியை சொல்லியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படை வெறுமனே ஒரு விமான தாக்குதலுடன் நின்றுவிடாமல் ஈரானினுடைய ஆழமான நிலத்தடி வளாகங்களை இஸ்ரேலிய கமாண்டோ படைகளை கொண்டு தாக்கி அழிக்க முடியும் என்று ஈரானுக்கு ஒரு தெளிவான செய்தியை அனுப்பியிருக்கிறது அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. இந்த அதிரடி தாக்குதல் வடமேற்கு சிரியாவில் லெபனான் எல்லைக்கு அருகில் அமைந்திருக்கின்ற ஈரானிய ஏவுகணை தயாரிப்பு தொழிற்சாலையை அழித்துவிட்டது என்று பெயர் வெளியிடாத அமெரிக்க மற்றும் பிற மேற்கத்திய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி the New York times செய்தி வெளியிட்டும் இருந்தது. இவ்வாறு நிலைமையானது நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டே போகிறது. லெபனானுடன் ஒரு முழு போருக்கு இஸ்ரேல் தயாராகி இருப்பதோடு மிக விரைவில் அந்த போர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. அதே போல ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான பதற்றமும் அதிகரித்து வருகின்ற நிலையில் என்ன நடக்கப் போகிறது அப்படி என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.